அந்த இழப்பை வந்து அவரால் தாங்க முடியல. அவர் வீட்டு பிள்ளைங்களா பார்க்குறாரு. அதனால தான் மௌனமாக இருக்கார். ஆனால் வருவார், கண்டிப்பாக வருவார். அவர் தான் இந்த இந்த இதில் ஜெயிப்பார்.
தலைவர் விஜய்க்காக தொடர்ந்து வரிசையாக களமிறங்கும் தாய்மார்கள். கரூரில் தலைவர் vijay அவர்களின் பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தொன்று பேர் உயிரிழந்துள்ளனர். karur துயரமான நிகழ்வை தொடர்ந்து அரசியல் கட்சியினர், சினிமா பிரபலங்கள் என vijay மீது பலர் வன்மத்தை காட்டினாலும் உண்மையில் பொதுமக்கள் தலைவர் விஜய்க்கு தான் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். அதிலும் குறிப்பாக தாய்மார்கள் தலைவர் விஜய்க்கு ஆதரவாக நாள்தோறும் வீடியோக்களை பதிவிட்டு வருகின்றனர். அதோடு karur துயர சம்பவத்தை குறித்து மக்களிடம் கருத்துகளும் கேட்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தாயார் ஒருவர் தலைவர் விஜயின் தற்போதைய மனநிலையை தெளிவாக விளக்கியுள்ளார். அவர் பேசியிருப்பதாவது, vijay நல்ல எண்ணத்தோட அரசியல்ல இறங்கினாரு, மக்களுக்கு பொது சேவை செய்யணும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் அரசியலுக்கு வந்தாரு. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்து இவ்வளவு உயிர் போனதுனால அவரால அதுல இருந்து மீண்டு வர முடியல. அந்த இழப்பை அவரால தாங்க முடியல. அவர் வீட்டு பிள்ளையாதான் எல்லாரையும் பாக்குறாரு. அதனாலதான் அவரு மௌனமா இருக்காரு. ஆனா வருவாரு, கண்டிப்பா வருவாரு, அவர்தான் இந்த தேர்தல்ல ஜெயிப்பாரு என்று தற்போதைய விஜயின் மனநிலையை உணர்ந்து பேசியுள்ளார் அந்த தாயார்.